புத்திரபாக்கியத்தை பற்றி கேட்குறாங்க. ஒரு ஒருத்தன் வந்து கேட்குறான், எனக்கு புள்ள இல்லை அப்படின்னு சொல்கிறான். சிம்பிளாக அவனுடைய ஜாதகத்தில் அஞ்சாம் பாவம் கெட்டு போச்சு. அவன் ஒய் மனைவியோடைய ஜாதகத்தில் ஒம்பதும் கெட்டு போச்சு, அஞ்சும் கெட்டு போச்சு, புள்ள இல்லை அப்படின்னு சொல்லிடுறான். செவ்வாய் போய் ராகுவோடைய சனியோடைய சேர்ந்துட்டுது. அப்போ முதல்ல ஒரு ஜாதகம் நம்மள்ட்ட வந்ததோ, ஒரு பிரசன்னத்துக்கு வந்தாலோ ஜாதகம் வந்தாலோ, முதல்ல இந்த ஜாதகன் வந்தவனுக்கு முதல்ல அந்த வீரியம் இருக்கான்னு பாருங்க. வீரியம் இருக்குதா இல்லையான்னு எப்படி பார்ப்பீங்க?
முதல் இன்னைக்கு பேச்சாளர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரசன்ன வித்தகர் ஜானகிராமன் ஐயாவை வந்து நம்ம மேடைக்கு அன்போடு அழைக்கலாம். ஏன்னா அவர்கிட்ட இன்றைக்கி நம்ம நிறைய வேலை வாங்கணும். என்னென்ன வேலை வாங்குகிறோம் அப்படின்னம்னா, திருமணம், இந்த பிரசன்ன சம்மந்தப்பட்ட விஷயத்தில் திருமணம் எப்படி நடக்கும், திருமணம் நடக்காமல் போகிறதுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்கா, இல்லை அந்த திருமணத்தை நடக்காமல் இருக்கிறப்ப அதை எப்படி செயல்படுத்தினா அந்த திருமண விஷயத்தை ஒன்று. ரெண்டாவது, எல்லாத்துக்குமே இன்றைக்கி ஒரு திருமணமானவர்களுக்கு ஒரு கவலை என்னென்னா அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த குழந்தை பாக்கியத்தை உருவாக்குவதற்கு இந்த பிரச்சனை ரீதியாக ஏதாச்சும் என்ன தீர்வு அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது கடன். கடன் அன்னைக்கு கொஞ்சம் பேச பே பேசணும். ஏன்னா கடன் இல்லாதவங்க இந்த உலகத்தில்
கடனை தீர்க்க சொல்லிடு, கடனை தீர்க்க சொல்லிடு.
இல்லை இல்லை அவர் கட்டிட்டு போயிடுவார்.
அதான் சொல்றேன், தீர்க்க சொல்லு.
இல்லை இல்லை கடன் கட் நான் தான் ஏற்கனவே அடிக்கடி சொல்கிறது தான், நீங்கள் கடன் வாங்கி வச்ச கடனை வந்து யாருனாலையும் அடைக்க முடியாது, நீங்கள் தான் அடைச்சாகணும். ஒன்று, தகுதிக்கு மீறின கடனாக இருந்ததுன்னா சொத்தை விற்று தான் கட்டியாகணும். மற்றபடி இங்கே ஜோதிடத்துலேயோ வேறு யாருனாலேயோ கடனை தீர்க்கவே முடியாது. தகுதிக்குள் இருக்கக்கூடிய கடனை தீர்ப்பதற்குண்டான அந்த வித்தைகளை வந்து அவங்க சொல்லுவாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணுறப்ப கண்டிப்பாக தீரும். அப்போ முதல் முதலாக அவருடைய பேச்சை வந்து நம்ம கேட்குறதுக்கு ஆர்வமாக இருக்கிறோம். முதல்ல அவருக்கு ஒரு மரியாதை நிமித்தம் பண்ணிடலாம். உங்களுடைய கைகள் தட்டி கொஞ்சம் ஆரவாரம் பண்ணுங்க. முத முதல்ல நம்மளுடைய இடத்துக்கு வந்திருக்காரு. அதனால அவருக்கு ஒரு நம்ம சரவண பவ ஜோதிட அறிவாலயத்துடைய ஒரு வெள்ளி கரகம் அணிவித்து
நீங்களே பாதி கடனை அடைச்சிட்டீங்க போல இருக்கு.
முதல்ல அனைவருக்கும் நமஸ்காரம். முதல் நன்றி நமஸ்காரங்கள் எல்லா புகழும் போய் பரணி பாரதி அண்ணாவுக்கு. காரணம் என்னன்னாக்கா இது என்னுடைய மூணாவது மேடை இங்கே. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாத கூட்டம் நடத்துகிறோம் இல்லைங்களா, இது வந்து சும்மா சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. இது ஏன்னா நான் நடத்திக்கிட்டு இருக்கேன் திருச்சியில். இதில் எவ்வளோ இடைஞ்சல், இதில் எவ்வளோ போட்டிகள், இதெல்லாமே பின்னாடி புரணி பேசுகிறது, இது எல்லாமே வெளியாலெலாம் பேச மாட்டாங்க, நம்மளுடைய ஜோதிடர்கள் தான் பேசுவாங்க. யாரை பற்றி? நம்மளை பற்றியே. அதை வந்து வெற்றிகரமாக நடத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு காட்ஃபாதர்னு சொல்லலாம் எனக்கு.
அவர் பல பேருக்கு காட்ஃபாதரு. இப்போதான் அவரை பத்தி அவர் யோசிச்சிருக்காரு.
காட்ஃபாதர்னே சொல்லலாம். ரெண்டாவது வந்து கொஞ்சம் உரிமையாகவே நான்லாம் பேசிப்பேன் அவர்கிட்ட. அதனால் அண்ணனுக்கு ஒரு நன்றி. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, என்ட்ரன்ஸு ஃபீஸுன்னு இல்லாமல் எல்லாமே ஃப்ரீ சாப்பாடு அப்படிங்கிறது இதை வந்து அவர்கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டு என்னுடைய முதல் மாநாடாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களும் சரி, அப்போல்லாம் எனக்கு அறிமுகம் கிடையாது. அதை தெரிஞ்சுக்கிட்டால் அதே மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத நான் செஞ்சேன், செஞ்சுக்கிட்டு இருக்கேன் இப்போ. அதனால் அண்ணா நன்றி அண்ணா. ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய மானசீக குருநாதர் மீனாட்சி அண்ணா. உடனே அவர்கிட்ட படித்தேனா அப்படின்லாம் கேட்கக்கூடாது யாரும். படிக்கிறத விட பழகிறது வந்து நிறையா அனுபவத்தை கொடுக்கும். அவன் எனக்குன்னு உள்ள உண்டான சந்தேகங்களை என்னுடைய மைண்ட் செட்டுக்கு போக்குக்கு கொஞ்சம் எப்படின்னாக்கா கொஞ்சம் டென்ஷனான பார்ட்டி நான், என்னுடைய மைண்ட் செட்டுக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய அனுபவசாலி. இது என்னென்னா, அந்த பிரசன்னங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி வரும். அதில் அவருக்கு வந்து வித்தியாசமான இது, அதில் வந்து ரொம்ப அண்ணனுக்கு ஒரு நன்றி. ரெண்டாவது வந்து மிரண்டு போன விஷயங்கள் ஒரு ஒரு இடத்துலையும் எந்த இடத்துல போய் நாங்கள் ரூம் போட்டு தங்கி ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணும்பொழுது அந்த இடத்துல ஒரு சின்ன சின்ன சம்பவங்கள் நடக்கும், எப்பொழுதுமே நடக்கும். பார்த்திங்கன்னா என்னுடைய கிளைண்ட்டு யாராவது ஒருத்தவங்க ஃபோன் பண்ணிவிடுவாங்க, நேற்று நடந்த சம்பவம். இதில் இன்னொரு இது என்னன்னு தெரியுங்களா, இந்த யூடியூப்பை பார்க்குறவங்க ஜோதிடர் தான் பார்ப்பாங்க நிறையா பேர். முதல்ல தற்பெருமை பேசாதீங்க எல்லாம் கமாண்டு போடுறாங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜோசியக்காரனுக்கு அவனுடைய அனுபவம் இருந்தால் தான் அவன் வெளியில் வர முடியும். அவன் ஜெயிச்சா தான் வெளில வர முடியும், இல்லைன்னா வர முடியாது யாருமே. ஏன்னா ஒரே ஜாதகம் ஒரே நேரத்தில் பிறந்திருக்கும், யாருக்காவது வந்திருக்குமா என்னன்னு தெரியல. எனக்கு ஒரே தேதி ஒரே நேரத்தில் நாலு ஜாதகம் வந்ததுங்க, நாலு ஊர்லேருந்து வந்துச்சு. நம்புவீங்களா? ஒன்று ஜெர்மன், ஒரு ஜாதகம் பார்த்திங்கன்னா ஊட்டியில் பிறந்தது, ஒன்று சென்னை, ஒன்று வந்து கேரளாவில் பிறந்ததுன்னு நாலு ஜாதகம், நாலு ஆம்பளை பசங்க, நாலு பேருமே எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படித்தவங்க.
ஒரே மாதிரி டைப்பு. இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு கேளுங்க, இந்த நாலு ஜாதகமுமே ட்வின்ஸு ஜாதகம், நாலுமே ட்வின்ஸு. அப்போ எனக்கு அந்த நாலு ஜாதகத்துக்கும் வித்தியாசம் நிறையா வருது. என்னுடைய ஜோதிட ஞானத்தை வந்து கொஞ்சம் வளர்த்துக்கலாம் அப்படிங்கிற இதில் வந்து மெச்சூர்டில் நம்ம உள்ளே போகிறோம். அந்த மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபோன் வந்துச்சு என்னுடைய நண்பர் மூலயமா, அவருடைய நண்பர்னு சொல்லி ரொம்ப பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்போ வந்து அப்போ தான் வந்து இறங்கி குளிச்சுட்டு அப்படியே இருந்த உடனே குமரன் அண்ணா இருந்தார். இவர் எப்பொழுதும் பக்கத்தில் இருந்தாருன்னா நான் டக்குன்னு முடிவு எடுக்க மாட்டேன். ஆனால் என்னவா அண்ணா பிரச்சனை இருக்கும் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, கடன் இல்லைன்னா சொத்து பிரச்சனையில் இருப்பாங்க அப்படின்னாரு. உடனே அவன் ஆமாங்க அது ஒரு பிரச்சனை அப்படின்னு. அடுத்தது வந்து அவங்க அப்பா தவறி போயிட்டாரான்னு கேளுங்கன்னாரு. ஆமாம். அடுத்தது வந்து இந்த பஞ்சாயத்து பேச ஒன்று இருக்குது, அதுக்கு எனக்கு முடியுமா அப்படின்னு கேட்டாப்புல. அதுக்கு சொன்னார், பஞ்சாயத்து பேச வரவன் பேர் சங்கரான்னு கேளுங்கன்னாரு. அவன் பேர் சங்கர். சங்கர் அவன் மிரண்டுட்டான். ஏன்னா எப்படின்னா அப்படின்னா, இதை விட ஒரு மிராக்கள் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அவங்களுடைய அப்பா வந்து ஒரு கார் வாங்கினாரா அப்படின்னாரு. ஆமாம். அந்த காருடைய நம்பர் வந்து அறுபத்தெட்டு எண்பதான்னு சொல்லுங்கள் கேளுங்கன்னாரு. நல்லா புரிஞ்சுங்க, அந்த காருடைய பவர் என்னைக்கு இழக்குதோ அன்னைக்கே அவர் இறந்துருப்பார், அதை கேளுங்கன்னாரு. கரெக்டாக அந்த காரோடைய வேலிடிட்டி பதினஞ்சாவது வருஷம் அன்றைக்கோட காலாவதி, அன்னைக்கு அவர் இறந்து போயிட்டாருங்களாம். நம்பர் அறுபத்தெட்டு எண்பது. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ பிரசன்னத்தில் நானும் பெரிய ஆள் தான் இருந்தாலும் இப்போ எனக்கும் வாஸ்து தெரியும், பரணி அண்ணாவுக்கும் வாஸ்து தெரியும். ஆனால் பரணி அண்ணா பார்க்குற விதம் வேறு மாதிரி இருக்கும், நான் பார்க்குறது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் யாருக்கிட்ட வந்து புலமை அதிகமாக இருக்குது, திறமை அதிகமாக இருக்குது, அதை வந்து நம்ம வந்து சக ஜோசியர் வந்து ஒருத்தர் ஒருத்தரை தெரிஞ்சு கற்றுக்கிறது, கௌரவம் பார்க்காம செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. கௌரவம் பார்த்தோன்னு வைங்க, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு வெளியில் வரவே முடியாது. அதனால் வந்து இந்த விஷயத்தில் வந்து குமரன் அண்ணாவுக்கு ஒரு நன்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க, இப்போ எங்களை மாதிரி பேசக்கூடிய இடத்துல ஒரு சின்ன சின்ன யோசனைகள், ஒரு கோயிலை பற்றியோ ஒரு எண்கணிதத்தை பற்றியோ ஒரு சைக்காலஜி ப்ராப்ளத்தை பற்றியோ ஒரு சில விஷயங்கள் கற்றுக்கணும் அப்படின்னாக்கா மதுரை சிவகுமார் அண்ணா அதில் ரொம்ப டேலண்ட்டு. தான் படித்த தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஜோசியக்காரனையும் தெரியும், அத்தனை பேரும் நண்பர்கள். நெல்லை வசந்தன் ஐயா கூட கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணவன். ஆனால் போய் மேடையில் போய் ஜோசியம் பேசுவானா பேச மாட்டான், எங்களை பற்றி தான் பேசுவான். நாராயணன் இனிய நண்பர். சரி, மேட்ருக்கு வந்துடுவோம். எல்லாருக்கும் ஒரு நன்றி. அடுத்தது இங்கே உள்ள சரவணன், ராஜமணி தம்பி, இன்னொருத்தன் வெளியில் இருக்கான், அவன் பேர் எனக்கு தெரியாது. இவங்க எல்லாருக்கும் இந்த, ஏன்னா பரணி பாரதி அண்ணா கூடயே அவங்க ட்ராவல் பண்ணுறவங்க, அவங்க அத்துணை பேர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். முதல்ல வந்து அண்ணன் சொன்னார் புத்திர பாக்கியம். புத்திர பாக்கியத்தை பற்றி கேட்குறாங்க. ஒரு ஆத்தன் வந்து கேட்குறான், எனக்கு புள்ள இல்லை அப்படின்னு சொல்கிறான்.
சிம்பிளாக அவனுடைய ஜாதகத்தில் அஞ்சாம் பாவம் கெட்டுப்போச்சு. அவன் ஒய் மனைவியோடைய ஜாதகத்தில் ஒம்பதும் கெட்டுப்போச்சு, அஞ்சும் கெட்டுப்போச்சு, புள்ள இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. செவ்வாய் போய் ராகுவோடைய சனியோடைய சேர்ந்துட்டுது. நாலில் சனியோ கேதோ இருந்ததுனாக்கா அந்த பெண்ணுடைய கர்ப்பப்பையில் நீர் கட்டி உண்டு, அதில் மாற்றமே கிடையாது. அப்போ வந்து கேட்குறான் நம்மள்கிட்ட, பிரசன்னத்தில் வந்து கேட்குறான். கேட்கும்பொழுது நம்ம வந்து முதல்ல பார்க்க வேண்டியது என்ன உதயம் விழுந்திருக்குதோ அதுக்கு மூணாவது கிரகம் என்ன ஆயிருக்குன்னு பார்க்கணும். மூன்றாவது கிரகமாக வரும்பொழுது அப்போ மூன்றாவது பாவாதிபதியாக யார் வருவா? செவ்வாய் வருவார். நம்ம மூளை டக்குன்னு எங்கே போகணும்? அங்கே போயிடணும். செவ்வாய் அந்த கோச்சாரத்தில் என்ன ஆயிருக்கு, அப்போ அவனுடைய ஜாதகத்தில் அந்த செவ்வாய் என்ன ஆயிருக்கு. நீங்கள் பிரசன்னம் அடித்து அவனுடைய ஜாதகத்தை மேட்ச் பண்ணிங்கன்னா ரெண்டும் ஒன்றா நிற்கும். அனுபவத்தில் பா பார்த்தீங்கன்னாக்கா குழந்தையே இல்லை அப்படின்னு சொன்ன ஜாதகத்துக்கு குழந்தை உண்டுங்க. ஒருத்தனுக்கு கல்யாணமே இல்லைன்னா கல்யாணம் உண்டு. அதுக்கு தான் ஜோசியக்காரன் நம்ம இருக்கோம், வேறு யாரும் கிடையாது. அப்போ அவனுக்கு குழந்தை உண்டாகணுமா, எப்படி போகலாம்? அப்போ என்ன பண்ணணும்? முதல்ல நம்ம எடுத்தோன்னே பார்க்குறோம், ஒரு சந்திரன் போய் ஒரு அவிட்டத்துலேயோ அல்லது வந்து அனுஷத்துலேயோ விழுதுன்னு வைங்க கோச்சாரத்தில் அன்னைக்கு. இப்போ நாளைக்கு அனுஷம், இன்றைக்கி வராங்க. இன்றைக்கி போனால் என்ன போவோம்? விசாகம் போயிட்டுருக்கோம். விசாகம் போகும்பொழுது விசாகத்தில் வராங்க. விசாகம் நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா எல்லாருமே O positive, maximum O positive. அந்த ஓ பாசிட்டிவ்க்கு ஜெனட்டிக்காகவே ஒரு நோய் இருக்கும். புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்குமே வயசு அதிக வித்தியாசம் இருக்காது. நல்லா கவனிச்சிங்க. அப்போ தாம்பத்தியம் எப்படி இருக்கும்? வாரத்துக்கு ஒன்று, நாளுக்கு ஒன்று, அப்படி தான் இருக்கும், கேப்பில் தான் இருக்கும். அந்த விசாகத்துக்கு ஆசைகள் கம்மியாக இருக்குமா? இப்போ தும்முறாரு. இப்போ ஒருத்தன் வந்து நம்ம வந்து பொண்ணுக்கு புள்ள இருக்கான்னு கேட்க வரான்னு வச்சுங்க. நான் சொல்லுவேன், உன் மாமனாரோ உன் தாய் தகப்பன் வழியிலையோ சாபம் இருக்குன்றுவான். தும்முனா முடிஞ்சு போச்சு கதை அப்படின்னு நானுங்க வைங்க. அந்த ஜவ்வாக இழுத்துட்டு போவோம். இருமுறாரு பாருங்கள் எவ்வளோ தடங்கல். ஒரு பலன் சொல்ல வரும்பொழுது இதே இது வந்து அப்படியே வரும், கோர்வையாக வரும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அப்போ வந்து அந்த விசாகம் போய் எங்கே நிற்கும்? சூரியன் நீசமான வீட்டில் நிற்கும். அடுத்தது சந்திரன் நீசமான வீட்டில் நிற்கும். அப்போ மரபியலாகவே ஒன்று ஆணோ பெண்ணோ அந்த குடும்பத்துக்கு வீரியஸ்தானம் கெட்டுப்போன குடும்பம்தான்.
அவனும் உடனே யோசிக்கக்கூடாது, என்னடா வீரியம் கெட்டு போயிட்டுன்னு சொல்லானே அப்படின்னு. வெப்பாட்டி வச்சுருப்பாங்க அவன் முன்னோர்கள் கட்டாயம். மனைவியை விட்டு எல்லாம் அங்கே போகும். சொல்கிறது புரியுதுங்களா? நீங்கள் நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்களேன். கன்னி, துலாம், விருச்சகம் மூணுத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நடுவில் சூரியன் நீசமாவார். இந்த பக்கம் பொண்டாட்டி கிரகமான சந்திரன் நீசமாகும், இந்த பக்கம் வப்பாட்டி கிரகமான சுக்கிரன் நீசமாகும். பிரசன்னம் ஒன்றும் கிடையாதுங்க. இதுக்கு அஞ்சாம் இடமா நாலாம் இடமா எது வரும்? சனி வந்துருமா? வந்துருமா? அதுக்கு அடுத்து ஒம்பது பத்தில் போனால் அதே சுக்கிரன் புதன் வந்துருமா? ஒன்றுக்கு ஒன்று அப்படியே தொடுக்கும். சிம்பிளாக பலன்னு சொல்லிட்டு போயிடலாம். நீங்கள் ஜாதகத்தை எடுத்தாலும் சரி, யார் ஜாதகத்தை போட்டாலும் சரி, சூப்பராக அடிக்கலாம். அப்போ வந்து நம்ம பலனை எப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நேர் எதிர்கொண்டு யார் அங்கே ஜெயிப்பா? இதே சூரியனும் சந்திரனும் தான் அங்கே உச்சமாகும். ஆனால் அங்கே எது வந்துடுது? ஃபஸ்ட்டு சுக்கிரன் வந்துடும். சுக்கிரன் வந்துடும், மற்ற எந்த கிரகத்துக்கும் வராது. ஆனால் இந்த மூணு கிரகத்தில் யாரா வலு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் மட்டுமே வலு. இப்போ தான் பாயிண்ட்டுக்கு வரேன். நான் செவ்வாயை சொன்னேன் இல்லைங்களா? இந்த செவ்வாய் போய் எங்கே நீசமாகும்? கடகத்தில் நீசமாகும். பரிவர்த்தனையாக எங்கே நீசமாகும்? விருச்சிகத்தில் தான் நீசமாகும். இது ரெண்டு கிரகம் மட்டும்தான் பரிவர்த்தனை நீசம். வேறு எந்த கிரகமும் பரிவர்த்தனை நீசம் கிடையாது. உடனே செவ்வாய் சனியை கேட்கக்கூடாது. செவ்வாய் சனி உச்ச நீசம்தான். ஆனால் செவ்வாய் வீட்டில் போய் செவ்வாய் உச்சமாக வர்றது கிடையாதுல்ல. இப்போ இங்கே போய் கடகத்தில் போய் சந்திரன் உச்சமாக ஆட்சி ஆகுது, ஆனால் அங்கே செவ்வாய் நீசம். இங்கே போய் விருச்சிகத்தில் செவ்வாய் ஆட்சி ஆகுது, சந்திரன் நீசம். இந்த மாதிரி வேறு ஏதாவது கிரகம் இருக்கா சொல்லுங்கள்? எங்கேயுமே வராது. இது ஜோதிடர்கள் மிக குறிப்பாக ஆய்வு செய்ய வேண்டியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதனை கொண்டு போய் ஒரே வீட்டில் வந்து வச்சு அதுக்கு நேர் எதிர் வீட்டில் கொண்டு போய் நீசத்தை வச்சுட்டான். இங்கே உச்சம் பெருசா நீசம் பெருசானாக்கா நீசம் தான் பெருசு. நீங்கள் நல்லா எடுத்துங்க, ஒரு ஜாதகத்துக்கு நான் சொல்லக்கூடிய கிரகத்தில் அவனுடைய ஜாதகத்துக்கு நேர் எதிர கிரகம் மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு உண்டான கிரகம் எவனுக்கு நீசமாகுதோ பிறந்ததுன்னா ஒன்று ஆண் வாரிசாக பிறக்கும், இல்லைன்னா பெண் வாரிசாக பிறக்கும். ஆய்வு பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாலாம் அதிபதி பத்தோட தொடர்பானால் பிறந்தா ஆணாக பிறக்கும், இல்லைன்னா பொண்ணாக பிறக்கும்.
இப்போ இங்கே வந்து புள்ள இல்லை, இந்த விசாகத்துக்கு குழந்தை பிறந்துருமான்னாக்கா உடனே பிறக்கும். தலைச்சான் தொண்ணூறு பர்சன்ட் ஆம்பளை புள்ள தான் பிறக்கும். வேறு யாருக்குமே எடுத்தோடனே பொண்ணு பிறக்காது. ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே, மெயினான பாயிண்ட் அது. அப்போ இன்னைக்கு ஒருத்தன் பிரச்சனைக்கு வரான் அப்படின்னாக்கா எதை நோக்கி வருவான்? இப்போ ஆரோட லக்கணம் என்ன ஓடிக்கிட்டு இருக்கோம்? ஒன்று சிம்மம் போகணும், இல்லைன்னா கன்னி போகணும். சரிங்களா? மற்ற கிரகத்தெல்லாம் விட்டுருங்க, லக்கணத்தை மட்டும் பிடிச்சிப்போம். இப்போ அவன் திருமண வாழ்க்கையை பற்றி கேட்க வரான். சனி ஏழாம் அதிபதி வக்கரம், கல்யாணம் ஆயிடும்னு சொல்லுங்க. ஆனால் குழந்தை தாமதம்னு சொல்லுங்க. இன்றைக்கி ஒருத்தர் பிரசன்னத்துக்கு வந்து கல்யாணத்தை பற்றி கேட்டால் புத்திரபாக்கியம் தடைன்னு சொல்லுங்க. ஏன் ஐயா சொல்லுங்கள் யாராவது, ஏன்?
குரு வீட்டில் சனி
குரு வீட்டில் சனி இருந்ததுன்னா போகமாக இருப்பான் ஐயா, என்ஜாய் பண்ணுவான் ஐயா.
விசாகம் சந்திரன் விசாகத்தில் இருக்காரு.
சந்திரன் விசாகத்தில் இருக்குது. நெக்ஸ்ட்டு முதல் பாவாதிபதியான சூரியன் எங்கே இருக்கார் இன்னைக்கு?
பன்னெண்டு, அதுக்கு பன்னெண்டுல இருக்காரு.
கடகத்தில் இருக்காருங்க. கடகத்தில் பகை, நம்ம தான் சொல்லிப்போம் நட்புன்னு. வீடு இருந்த ஸ்தானாதிபதி தன் வீட்டுக்கு பன்னெண்டில் மறைஞ்சிட்டான். அப்போ ஒரு முடிவு எடுக்க முடியாத நிலைமையெல்லாம் வரவன் ஜோசியம் கேட்க வரவன் இருப்பான். ஒரு பொண்ணை பார்த்துட்டு அந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு இவன் மனசுக்குள்ளே பிடிச்சிருக்கும், அவங்க ஆயப்பன் ஒத்துக்க மாட்டாங்க. கல்யாணத்தை யார் தடை பண்ணுவா? தாய் தகப்பனே தடை பண்ணுவாங்க. ரெண்டாவது ரூலு. அப்போ அடுத்தது வந்து இவனுக்கு புத்திரபாக்கியம் தாமதம்னு சொல்லிட்டேன். அந்த அதிபதி நின்ற வீட்டுக்கு நாலாம் வீட்டில் போய் அதே அதிபதி நீசகதியில் போகும். இதெல்லாம் புது ரூலு, நல்லா ஞாபகம் வச்சுங்க. அந்த அதிபதி நின்ற வீட்டுக்கு நாலாம் அதிபதி வீட்டில் அந்த கதி நீசமாக போகும். அப்போ அவனுடைய கலத்திரஸ்தானம் கெட்டு போகுமா போவாதா? கெட்டு போகுமா போவாதா? கெட்டுரும். இன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுங்க, ஒரு ஆம்பளை புள்ள பிறக்குது. ராகு எங்கே இருக்குது? கும்பத்தில் இருக்குது. கும்பத்தில் யார் யார் காலில் போகும்?
பூரட்டாதி, குரு, ராகு, செவ்வாய்.
செவ்வாய், ராகு, குரு, இது மூணுமே வலுவு. அப்போ கட்டாயமாக அவன் இளம் வயதுலேயே அவன் கெட்டு போகிற ஜாதகமா? அப்போ நம்மள்ட்ட கேள்வி கேட்க வந்தவனுக்கு ஆண்மை குறைபாடு இருக்குமா? அப்படியே ஆப்போசிட்டு. அப்போ முதல்ல ஒரு ஜாதகம் நம்மள்ட்ட வந்ததோ, ஒரு பிரசன்னத்துக்கு வந்தாலோ ஜாதகம் வந்தாலோ, முதல்ல இந்த ஜாதகன் வந்தவனுக்கு முதல்ல அந்த வீரியம் இருக்கான்னு பாருங்க. வீரியம் இருக்குதா இல்லையான்னு எப்படி பார்ப்பீங்க?
ஆணு ஒரு நம்ம கண்ணு லக்கணம் மூளை ஒரு ஒரு ஃபிகர் போகுது பார்க்குறோம், பார்த்தோன்னே அடுத்தது அதுக்கிட்ட பேசணும்னு தோணும். ரெண்டு மூணாவது தொட சொல்லும், நாலு முடிச்சிரும், அஞ்சு தான் புத்திரஸ்தானம் ஆம்பளைக்கு முடிஞ்சு போச்சு. அதுலேருந்து ட்ராவல் ஆகும். இது கட்டாகுமா ஆவாதாங்கிறது ஏதோ ஒம்பது வரைக்கும் ட்ராவல் ஆனால் தான் அங்கே புள்ள பிறக்கும். ஆனால் இங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னு கேளுங்க. ஏழாம் இடம் இதை வந்து ஒருத்தர் எனக்கு பேசினார், ஐயா மூன்றாம் பாவம் வீரியஸ்தானம் கலத்திரஸ்தானம் நாலாம் பாவம்னு சொல்கிறீங்க, ஏழாம் பாவம் எங்கேயா போச்சு அப்படின்னாரு. நான் சொல்கிறேன், அப்போ உன் ஃப்ரெண்டு யார், உன் ஃப்ரெண்டு பேர் என்னன்னு கேட்டேன். கணேசன்னாரு. அப்போ கணேசனையா நீ கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு கேட்டேன். தட்டலாமே. ஏழாம் இடம் நண்பர்கள் கூட்டு எல்லாம் சொல்லிட்டாங்க. அப்போ ஏழாம் இடங்கிறது பொண்டாட்டின்னு சொல்கிறான். பொண்டாட்டியை தான் கல்யாணம் பண்ண முடியும், ஃப்ரெண்டையா கல்யாணம் பண்ண முடியும்? பண்ண முடியாது. ஏன் அவன் பொம்பளைக்கு போய் ஒம்போதை கொண்டு போய் வச்சுட்டான்? ஒன்பதாம் இடத்தை. ஒன்பதாம் இடம் கெட்டு போனாதான் அலிகிரக தோஷம்னு சொல்லிடுறோம். அப்போ அடுத்தது மூணை பார்த்தா அதுக்கு அடுத்த இடம் எந்த எந்த இடத்த பார்க்கணும்? ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும். அவனுடைய வீரியஸ்தானம் எந்த வழியில் கெட்டு போகுதுன்னு பார்க்கணும். புரியுதுங்களா? பன்னெண்டுலாம் அயன சயனம்லாம் கிடையாதுயா. அயன சயனம்லாம் ப அந்த பன்னெண்டுக்கு பார்க்கணுன்னா கல்யாணம் பண்ணி நீங்கள் சாந்தி முகூர்த்தம் ரூமு ரெடி பண்ணி இதெல்லாம் வச்சு ரெடி பண்ணி விட்டிங்கன்னா அதுக்கு பன்னெண்டு பார்க்கலாம். இப்போ தான் எல்லாம் அவதி. கல்யாணம் தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே தான் கிளம்பிடுறாங்களே, டேட்டிங் போய் எல்லாம் முடிச்சு தானே கல்யாணம் நடக்குது இப்போ உள்ள காலகட்டத்துக்கு. அப்போ நீங்கள் போய் பன்னெண்டா பார்த்துக்கிட்டு இருப்பீங்க சொல்லுங்கள்? பார்க்க முடியாது. அப்போ நம்ம ஒரு ஜாதகம் வந்ததுன்னா வீரியஸ்தானம். அப்போ இந்த கிரகம் மூணு கூடிய செவ்வாய் கெட்டு போயிட்டா, நல்லா புரிஞ்சுங்க, செவ்வாய் கெட்டு போயிட்டா செவ்வாய் பயப்படக்கூடிய கிரகம் க தெய்வம் எது? ஆ முருகன். அட போயா காளிங்கய்யா, என்ன இப்படி இருக்கீங்க? சிவனையே தூக்கி போட்டு மிதிச்சதுன்னா செவ்வாய் உக்கரமானதுனால தான் தூக்கி போட்டு மிதிச்சது. அப்போ பொம்பளாட்டி செவ்வாய் உத்த உச்சமான வீட்டில் யார் ஆம்பளை பேசுவானா பொம்பளை பேசுவாளா? ஆ பெரட்டணும் பாயிண்ட்டை. புக்கை பார்த்த புக்கையே படிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஜோ ஜாதகத்தை எடுத்தோம்னா முதல்ல இந்த லீடுக்கு வந்துடணும். அப்போ இவன் முதல் பிள்ளையா ரெண்டாவது பிள்ளையா எனக்கு தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ முதல் குழந்தை வந்து இங்கே தங்குமா தங்காதான்னு தெரியணும்ல. அப்போ புத்திரபாக்கியத்துக்கு எந்த பாவத்தை சொல்லுவீங்க நீங்கள்? ஆ அஞ்சுக்கு நேர் எதிர் எது? பதினொன்று. பதினொன்று முதல் குழந்தை, ஞாபகம் வச்சுங்க.
யார் பிறந்தாலும் சரி, முதல் ஒரு ஜாதகத்தையோ பிரசன்னத்துக்கோ வரும்பொழுது, பிரசன்னத்துக்கு வரும்பொழுது புத்திரபாக்கியத்தில் எனக்கு குழந்தை பிறந்துருச்சா அப்படின்னு கேட்டால் முதல் பதினோராம் இடத்துல சனியோ கேதுவோ இல்லை அலிகரகமான புதனோ போய் நின்றுதுன்னா முதல் குழந்தை தங்கி பத்து நாள் இருபது நாளில் போச்சான்னு கேட்டிங்கன்னா போச்சுன்னு சொல்லுவாங்க. இங்கே புதன் சம்மந்தப்பட்டு குழந்தை கலைஞ்சிட்டுனா மூணு வருஷம் கழித்து வைத்தியம் பண்ணி தான் புள்ள பிறக்கும், இல்லைன்னா பிறக்காது. தம்பி சட சடங்குது, பிறக்காது. அப்போ பதினோராம் இடம் முதல் குழந்தை, அப்போ ரெண்டாவது குழந்தைக்கு மூன்றாம் இடம், அதுக்கு அடுத்த பிள்ளைக்கு அதுக்கு மூணு. இதே மாதிரி தான் அண்ணன் தம்பி. அப்போ இவன் எத்தனாவது பிறவியாக பிறந்திருப்பான்னு அந்த லக்ன புள்ளியை பார்த்தா தெரிஞ்சிருமா? தெரிஞ்சிருமா? நான் சொன்னேன், ஒரே வருஷத்தில் இப்போல்லாம் இப்போ நிறையா கல்யாணங்கள் அப்படி தான் வருது. ஒரு மூணில் கேது ஒம்போதில் ராகு. நல்லா கவனிச்சிங்க, மூணில் கேது ஒம்போதில் ராகு கல்யாணம் முடிக்கிறாங்க. ரெண்டு குழந்த டைவர்ஸ், இது அபாஷ் அபார்ஷனு. இப்போ டைவர்ஸ். நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஆணுக்கு ஒன்பதில் ராகு போகக்கூடாது போகக்கூடாது. போனால் அவனுடைய மரணம் ஜனிக்கும் காலம் தனிமையில் மரணம் போ நடக்கும். தான் தேடினதெல்லாம் இழந்து தான் மரணத்தை பார்ப்பான். பெண்ணுக்கு மூணில் கேது வரக்கூடாது. மூணில் கேது வந்ததுன்னா அவளுக்கும் அதே கதை தான். இந்த ரெண்டு ஜாதகத்தையும் கொண்டு போய் சேர்த்தோம்னா சம வயசு உள்ளதில் கட்டாயமாக போய் பாருங்கள், அந்த ஏழாம் அதிபதி கட்டாயமாக மாறி வரும். ஏன்னாக்கா நம்ம இப்படி தான் பார்க்கணும். இவன் ஒரு லக்கணம் ரிஷப லக்கணம்னாக்கா வரவு விருச்சக லக்கணம்னு போட்டு பெரட்டி பார்க்கணும் பெரட்டி பார்க்கணும். பெரட்டி பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளார அந்யோன்யமான தாம்பத்தியம் இருக்காது. நீங்கள் உடனே சொல்லக்கூடாது, ரெண்டு பேரும் ஒன்றா தாங்க பிறந்தாங்க, ரெண்டு பேருக்குமே அதே மூணு ஒம்போதில் தானே ராகு கேது இருக்குது, ஏன் சமமாக இருக்காதா, ரெண்டு பேருமே ஏக லக்கணம் தானேங்க அப்படின்னு இப்போ கேட்கலாம். நல்லா புரிஞ்சுங்க, ஆணு ஆணுக்கு ராகையும் பெண்ணுக்கு கேதையும் மைண்ட் பண்ணிங்க தாம்பத்தியத்துக்கு.
இந்த பாயிண்ட் பேசக்கூடாது வருது. மைண்ட் பண்ணிக்கிட்டு பொருத்தம் பாருங்கள். நான் அதுதான் அந்த பொருத்தத்தில் வரும்பொழுது அந்த ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் ராகு கேது வரும்பொழுது தாமத திருமணம் என்னென்னோ கதையெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் கிடையாது, தப்பு. புத்திரபாக்கியம் தான் மேட்ரு. அங்கே ஒன்று ரெண்டு ஏழு எட்டுக்கு புத்திரபாக்கியம் தான் மேட்ரு. நாலு குடையவன் ஏழில் போய் நின்றுதுன்னு வச்சுங்களேன், உடனே குழந்த, உடனே குழந்த. நாலு குடையவன் ஏழுக்கு போனான். அதே நாலு குடையவன் பன்னெண்டுக்கு போயிட்டுன்னு வைங்க, இரவல் புள்ள தான். வேணா ஆய்வு பண்ணி பாருங்கள். இல்லைன்னா அந்த குழந்தை சுவீகாரம் போயிடும். அப்போ புத்திரபாக்கியத்துக்கு உண்டான கோயில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே நாளில் ஒரு அமாவாசை அன்னைக்கு காலையில் ஃபஸ்ட்டு வழுவூர், வழுவூர் வீரட்டேஸ்வரர். அங்கே உள்ள சுவாமி கஜனை கிழிச்சு போத்திருப்பார் யானையை. இவனுடைய விந்து பையன் அவளுடைய கர்ப்பப்பை கருமுட்டை உருவாகிறதையும் ரெண்டும் செதஞ்சு போச்சுன்னு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா அதுவே இல்லைடா அப்படின்னு சொல்லி கிழிச்ச இடம் அது. அந்த கோயிலுக்கு போயிட்டு தலைச்சங்காடு சங்கமேஸ்வரர் குழந்தைய வந்து முதல்ல கொண்டு வந்து நான் அங்கே போடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். சங்கு வச்சு எடுக்கணும் அந்த கோயிலில். மூணாவது நேராக போக வேண்டியது திருவெண்காடு. புதன் ஸ்தலத்துக்கு பின்னாடி அம்பாள் சன்னதி பக்கத்தில் இடுக்கியம்மன்னு ஒன்று இருக்கும். அந்த இடுக்கியம்மனுக்கு தீபம். நீங்கள் உடனே இந்த இது விளக்கு போடுறது எல்லாம் அங்கே போய் வாங்கிக்கலான்னு வாங்கக்கூடாது. இதை நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இவங்க வாங்கி வீட்டில் வச்சிடணும். நாற்பத்தி ரெண்டு நாள் பொண்ணும் பையனும் தாம்பத்தியம் பண்ணக்கூடாது. பையன் காவி வேஷ்டி கட்டிக்கணும், மெத்தையில் படுக்கக்கூடாது. இப்படியெல்லாம் இருந்து போய் செஞ்சாக்கா சக்ஸஸ் புத்திரபாக்கியத்துக்கு. இது வந்து நமக்கு சனி வீடோ புதன் வீடாவோ அவன் லக்னாதிபதி வந்து கேது தொடர்பானாலோ அப்போ என்ன பண்ணணும், இயற்கை வைத்தியத்துக்கு சொல்லலாம். இது மாறி மற்ற கிரகங்கள் வலுவானதுன்னா இங்கிலீஷ் வைத்தியம்தான். இதுவும் நாளில் போய் ஒரு மூணு கிரகம் நின்றுது அந்த பொண்ணு ஜாதகத்திலேயோ பையன் ஜாதகத்திலேயோ நின்றுதுன்னா வாடகை தாய்க்கு போயிடுங்கன்னு சொல்லிவிடுங்க. டெஸ்ட் டியூபு வேஸ்ட்டு, குழந்த முடிச்சிடும் கதையை. அப்போ இந்த குழந்தை பிறக்கிறப்ப இப்போ இன்னொரு இது வருது ட்ரெண்டிங். இந்த குழந்தை பிறந்ததுனாக்கா நல்ல நேரத்தில் எடுத்தால் நமக்கு எல்லாம் நல்லதாக அமைஞ்சிருமா? ராமசாமி மாமன் குப்புசாமின்னா அவன் பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் ராமசாமி தான் அப்பன், குப்புசாமி தான் மாமன், மாறாது. நீ எந்த நேரம் பிறந்தாலும் புள்ள எடுத்தாலும் அந்த விதி பிராப்தம் எப்படி இருக்கோ அப்படி தான் அமையும்.
நம்ம சொல்லலாம், ஒரு குடும்பத்தில் எப்படி எடுங்களேன், ஒரு குடும்பத்தில் போய் ஒரு நட்சத்திரம் எடுத்து பாருங்க, ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் மட்டும்தான் அந்த குடும்பத்தை சுற்றி சுற்றி வரும், அது மாறி வரவே வராது. இப்போ சிம்பிளாக நான் சொல்லுவேன், இப்போ அனுஷத்துக்கு சொன்ன பார்த்தீங்களா ஓ பாசிட்டிவ்னு, அங்கே போய் ஏபி சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், நான் உடனே எந்த பாவகம் பாதிக்கிறதுன்னு பார்ப்பேன். பார்த்துட்டு நான் சொல்லுவேன், உனக்கு இந்த மாதிரி வியாதி வரும் அப்படின்றவேன். ஜெனட்டிக் உண்டு அப்படின்னு. ஜெனட்டிக்கு எந்த பாவகத்தில் வருதோ அந்த பாவகத்தில் அது வேலை செய்யும். அப்போ இவன் ஒரு குழந்தைக்கு வந்துடுறாங்க ஐயா, அதெல்லாம் விட்டுருங்க, குழந்தைக்கு வந்துடுறாங்க, அவளுடைய கர்ப்பப்பை தாங்குமா? புள்ள வந்த உடனே ப்ரெஷர் வரும், சுகர் வந்துடுது, முதல்ல அது தாங்குமா? ஆம்பளை விட்டுடுங்க, அவன் கவுண்டிங் ரைஸ் பண்ணுறது அதெல்லாம் அடுத்தது. அவளுடைய கருமுட்டை அவளுக்கு உண்ண, நீங்கள் அந்த ஜாதகத்தை எடுங்களேன், நாலில் கேதோ நாலில் சனிலாம் இருந்ததுன்னு வைங்களேன், அவளை மாதிரி ஒரு டென்ஷன் பார்ட்டியை பார்க்க முடியாது. ஆறில் சந்திரன் ராகு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த புத்திரபாக்கியது தடை, பைத்தியம், மனநோய், குடும்பத்தில் ஒத்து போகாது. இவனுக்கு இப்போ எல்லாமே இருக்குடா, புத்திரபாக்கியம் நல்லா இருக்குது, ஒம்போதாம் பாவம் நல்லா இருக்குது, அஞ்சாம் பாவம் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, குழந்தைய பிறக்கலை. அப்போ எந்த பாவத்தை போய் பார்க்கணும்? பன்னெண்டு. அவனுடைய முப்பாட்டனுக்கு போயிடுங்க, பன்னெண்டை லக்னமாக மாற்றுங்க, இவனுக்கு இருக்குமா இருக்காதானே ஆய்வு பண்ணி பாருங்க. சரிங்களா? இதுதான் புத்திர பாக்கியத்துக்கு. இதில் ஏதாவது டவுட் இருக்கா? சிறப்பாக இல்லையா பேச்சு?